அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 2ஆம் நாள், தேய்பிறை, துவிதியை திதி பகல் 10:56 மணி வரை, பிறகு திதியை. புனர்பூசம் நட்சத்திரம் இரவு 12:44 மணி வரை, பிறகு பூசம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 7:45 தொடக்கம் 8:45 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் மாலை 3 தொடக்கம் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 தொடக்கம் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று தேசிய ஓய்வூதியர் தினம். பாலியல் தொழிலாளர்களுக்கான வன்முறை எதிர்ப்பு தினம். இன்றைய நன்னாளில் வெளிநாடு பயணம் செல்ல, புதிய விஷயங்களை தேடி கேட்க, வாஸ்து பூஜை செய்ய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட இழுபறிகள் விலகி வெற்றி கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.